Lithium orotate, not lithium carbonate. Lithium carbonate 400 mg, 800 mg, 1200 mg for mood stabilization பைபோலாருக்கு கொடுப்போம். அது லித்தியம் கார்பனேட். ஆனால் நான் சொல்கிறது லித்தியம் ஓரோட்டேட். இது வந்து மைக்ரோகிராம்ஸ். கிராம் 1, கிலோ 1, கிலோவில் கிராம்ஸு 1000 கிராம்ஸ் ஒரு கிலோ, சரியா? ஸோ அதுக்கும் கீழே மில்லிகிராம்ஸ், 1000 மில்லிகிராம் ஒரு கிராம். அதுக்கும் கீழே மைக்ரோகிராம்ஸ். மைக்ரோகிராம்ஸில் லித்தியம் ஓரோட்டேட் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு மைக்ரோகிராம் போதும் கிடைக்குது. நான் படம்லாம் உங்களுக்கு போட்டிருக்கோம், திருப்பியும் வேணா போடுறோம். 5 மைக்ரோகிராம் கிடைக்குது. இது எல்லாம் சின்ன லெவலில். ஏன்னா லித்தியம் டாக்ஸிசிட்டி போகும். எதை கொடுக்கும்போது? லித்தியம் கார்பனேட் ஹை டோஸில் கொடுக்கும்போது பிளட் லெவலில் செக் பண்ணி அது டாக்ஸிக்காக என்னன்னு தீர்மானிப்பாங்க, டேமேஜ் பண்ணும். இதே அந்த லித்தியம் கார்பனேட் ஹை டோஸில் கொடுக்கோம்ல, அது என்ன செய்யுது? ஆல்ஷிமர்ஸ், பிரெயின் டிமென்ஷியா இது எல்லாம் கொண்டு வந்துடுது. அப்போது அந்த அழகான நெட்வொர்க் மாதிரி நர்வ்ஸ் அப்படியே பறந்து விரிந்து வேர்கள் மாதிரி ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணி நம்ம நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்னால நம்ம அழகாக மூடு தாட்ஸ் எல்லாம் அழகாக வர்றது தடை பண்ணப்படும், மறதி வந்துடும். அதுக்குள்ளெல்லாம் என்னது இருக்குது? நம்ம சைக்கியாட்ரிக் டோஸில் பைப்போலாருக்கு கொடுக்கோம்ல, அந்த லித்தியம் கார்போனேட் அதுக்குள்ளே போய் சேர்ந்துக்கிடுது. அதுதான் அது டாக்ஸிக் ஆகுது. ஆனால் லித்தியம் இன் ஸ்மால் துளியை கொடுத்து சாணக்கியா சந்திரகுப்த மௌரியரை காப்பாற்றி கொண்டு வந்தாரா? அப்போ விஷம் கொடுத்து கிங்கை கொல்றது ரொம்ப காமன். அப்போது விஷத்தை கூட கொடுத்து இவர் தாங்கி கொள்ளலாம் அப்படின்ட்டு மினி மைக்ரோ மினி டோஸில் கொடுத்து அவருடைய சிஸ்டத்தை என்ஹான்ஸ் பண்ணாரா? அதே மாதிரி lithium in small dose, lithium orotate in micrograms, milligrams இல்லை மைக்ரோகிராம்ஸ், 1 அல்லது 0.3 1, யாரும் எந்த ஏஜ்லையும் சாப்பிடலாம். இவங்க அதுதான் கேட்காங்க, can we take at any age doctor? Yes, any ஏஜில் அது சாப்பிட்டா ரிசர்ச் என்ன சொல்லுது? நானே ரிசர்ச் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. நான் வந்து மற்றவங்க பண்ணுற ரிசர்ச் எல்லாம் கேட்டு என்னுடைய கிளையண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு புரியக்கூடிய தமிழில் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். Okay, so it is good. Okay, நானும் தான் சாப்பிட்றேன். ஓகே.